காசாவில் ஒரு முழுமையான ஒரு விரிவான பிரதேசத்தை கைப்பற்றுவதற்காக இஸ்ரேல் தனது தரைவழி நடவடிக்கைகளை தற்பொழுது விரிவுபடுத்துவதாக அறிவித்திருக்கிறது. மிகப்பெரிய ஆபத்து. ரெண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் பெரும்பாலானவர்கள் அங்கு வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் துருப்புக்கள் பயங்கரவாத உள்கட்டமைப்பை அழித்து அகற்றும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸை அழித்து அகற்றும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு பாலஸ்தீனியர்கள் பெருமளவிலே விலை கொடுக்க வேண்டியிருக்கும், உயிர்தான் விலை, வெளியேற வேண்டியிருக்கும். ரெண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மக்களில் பெரும்பாலானவர்கள் காசா பகுதியினே தெற்கிலே ஒரு சிறிய ஒரு மனிதாபிமான ஒரு கொரிடோரிலே தள்ளப்படுவார்கள் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த மாதம் காசா மீது இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருந்தது. நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். ரெண்டு புள்ளி இரண்டு மில்லியன் மக்கள் அங்கு மிகப்பெரிய சிரமத்திற்கு, உணவில்லை, தண்ணி இல்லை, கஷ்டப்படுகின்றார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீடிக்க அமெரிக்கா கொடுத்த முன்மொழிவை ஹமாஸ் நிராகரித்ததாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதன் பின்னர் அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அதிகாரிகள் குறிப்பிடுகின்றார்கள். மீதமுள்ள ஐம்பத்தொன்பது இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் இஸ்ரேலிய இராணுவம் காசா பகுதியின் சில பகுதிகளை நிரந்தரமாக இணைத்து விடும் என்று கடந்த வாரம் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் எச்சரித்தார். பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் எவ்வளவு விடாப்பிடியாக மறுக்கிறதோ அவ்வளவு அதிகமாக அது பிரதேசத்தை இழக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் எவ்வாறாவது யூத குடியேற்றங்களை விஸ்தரிப்பதற்கான முயற்சிகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறது. அவர்கள் விமர்சகர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், சமீபத்திய இராணுவ நடவடிக்கை பாலஸ்தீனர்களிடையே ஹமாஸ் மீதான வளர்ந்து வரும் ஒரு விரோத போக்காக இஸ்ரேல் அரசாங்கம் கருதுகிறது. ஹமாஸை மக்கள் வெறுக்கின்றார்கள் என்று இஸ்ரேல் இப்பொழுது பிரபல்யப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் முக்கியமாக ஹமாஸும் மக்களும் பிரிக்கப்பட்டு விட்டால் அங்கு மிகப்பெரிய அழிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. பிரித்தாலும் அழிவு, பிரிக்காவிட்டாலும் அழிவு என்கின்ற ஒரு நிலைமை தற்பொழுது வந்திருக்கிறது.
வடக்கு காசாவில் தற்பொழுது காட்டினார்கள், ஒரு வீடியோ காட்டினார்கள், ஹமாஸுக்கு எதிரான போராட்டங்கள் என்று இஸ்ரேல் காட்டியது. ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மை தொடர்பாக பலதரப்பட்ட கேள்விகள் எழுகின்றன. யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் போராடினார்கள். ஆகவே இது ஹமாஸுக்கு எதிரான போராட்டம் என்றுதான் இஸ்ரேல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு தொடர்ச்சியான அழுத்தத்தின் கீழ் இஸ்ரேலிய பிரதமர் என்ன சொல்கின்றார்? போரின் பாரிய விரிவாக்கம் அவர்களை மீதமுள்ள பணைய கைதிகளை கொண்டு வரும் ஐம்பத்தி ஒன்பது இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வரப்போகின்றோம் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பதுதான். ஏற்கனவே இஸ்ரேலிய படையினர் மிக அதிகமாக இழப்புகளை சந்தித்து வைத்திருக்கின்றார்கள் சந்தித்திருக்கின்றார்கள். பணைய கைதிகள் விடுதலை குறித்த இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரனுடைய பேச்சு ஒரு தேய்ந்து போன ஒரு பேச்சு என்று இஸ்ரேலிய செய்தித்தளமான ஜெனட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன விஷயம் என்ன, மைக்கேல் மில்ஸ்டீன் கூறுகின்றார், ஹமாஸினுடைய போக்கை இது மாற்ற செய்யாது. பாலஸ்தீன விவகாரங்களில் நிபுணரான மைக்கேல் மில்ஸ்டீன் கூறும் பொழுது, காசாவை இஸ்ரேலோடு இணைப்பது என்பது சித்தாந்த இலக்கை செயல்படுத்துவதற்கான ஒரு மாறு வேர்ஷன் தான். ஏற்கனவே இவர்கள் இப்படி ஒரு திட்டத்தோடு தான் இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வளர்ந்து வருகின்ற இந்த போர் யுக்திகளை பார்க்க போனால் எவ்வாறாவது காசாவை இஸ்ரேலோடு இணைத்துவிட வேண்டும் என்று இஸ்ரேல் முழுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஏற்கனவே ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார், ரியல் எஸ்டேட்டாக காசாவை மாற்றப் போகின்றேன், வீடுகளை கட்டி விற்கப் போகின்றேன், கொடுக்கப் போகின்றேன் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எவ்வாறாவது காசாவிலிருந்து ஹமாஸை அகற்றிவிட்டு முழுவதுமாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்குள் காசாவை கொண்டு வந்தால் மாத்திரமே இஸ்ரேல் நிம்மதியாக இருக்க முடியும் என்று இஸ்ரேல் நம்புகிறது. ஆனால் அது சாத்தியமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. சில மாதங்களுக்குள் இந்த பிரதேசத்தை முழுமையாக ஆக்கிரமித்து இராணுவ ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று இஸ்ரேலிய இராணுவம் பல திட்டங்களை வகுத்திருக்கிறது. அது ரகசிய திட்டங்களும் இருக்கிறது, பகிரங்கமான திட்டங்களும் இருக்கிறது.
இரண்டு முக்கியமான திட்டங்கள் என்பிஆர் இடம் இந்த முக்கியமான திட்டங்கள் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டங்கள் உண்மையில் மேலும் பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தை தந்திரமா என்பது தெரியவில்லை. என்பிஆர் ஒரு செய்தி சேவை. ஆனால் முக்கியமான ஒரு விடயம், எவ்வாறாவது அந்த மக்களிடமிருந்து ஹமாஸை பிரித்துவிட வேண்டும் என்று இஸ்ரேல் விரும்புகிறது. இது சாத்தியப்படுமா சாத்தியப்படாதா என்கின்றது இரண்டாவது பிரச்சனை. அதனால் தான் உள்ளே ஹமாஸுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன என்ற பரப்புரைகளை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. புதிய இஸ்ரேலிய இராணுவ தளபதி இயால் ஜமீர் திட்டமிடப்பட்ட தரைவழி தாக்குதல் இஸ்ரேல் இதுவரை சாதிக்க தவறியதை இறுதியாக அடைய முடியும் என்று நம்புகின்றார். ஏனெனில் ஹமாஸ் தற்பொழுது பலவீனமாக இருக்கிறது என்று அவர் நினைக்கிறார். ஹமாஸின் ஆட்சி மற்றும் இராணுவ திறன்களை முற்றிலுமாக அழித்தல். ஹரட்ஸ் என்ற இணையதளத்திற்கு அமோஸ் ஹரேல் தெரிவிக்கும் பொழுது குறிப்பிட்டார் என்னென்ன, இப்ப இதுவரை சாதிக்க தவறியதை இஸ்ரேல் இப்பொழுது சாதிக்காவிட்டால் இனிமேல் எப்பொழுதும் சாதிக்க முடியாது. ஹமாஸினுடைய ஆட்சி மாற்றம் வேண்டும், ஹமாஸினுடைய இராணுவ திறன்களை முழு முழுமையாக அளிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். காசாவிலே இராணுவ ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று, அது மட்டுமல்ல இராணுவ பிரசன்னத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் ஜமீர் தெரிவிக்கின்றார். இஸ்ரேலின் வெளிநாட்டு உளவுத்துறை சேவையான மொசாத்துக்கு நெதன்யாகு ஒரு ரகசிய பணியை வழங்கியிருக்கின்றார் என்று ஆக்சியோஸ் கூறுகின்றார். அதிக எண்ணிக்கையிலான, அதுதான் விஷயம், அதிக எண்ணிக்கையிலான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களை பெற ஒப்புக்கொள்ளும் நாடுகளை இப்பொழுது நாங்கள் கண்டறிய வேண்டும் என்று இஸ்ரேல் நெதன்யாகு தெரிவி இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு மொசாட்டுக்கு இந்த பணியை ஒப்படைத்திருக்கின்றார். யார் இப்ப தெற்கு சூடான் மற்றும் சோமாலியா, இந்தோனேஷியா இந்த நாடுகளோடு பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன ஏற்கனவே. ஆகவே தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். காசாவில் உள்ள ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் மக்களை யார் எடுக்கின்றார்கள்? தெற்கு சூடானுக்கா, சோமாலியாவுக்கா, இந்தோனேஷியாவுக்கா, எந்த நாட்டிற்கு அனுப்ப முடியும் என்று பார்க்க சொல்லி மொசாட்டிற்கு நெதன்யாகு இந்த பணியை ஒப்படைத்திருக்கின்றார். ஆனால் பாலஸ்தீனியர்கள் பெருமளவில் மாற்றும் யோசனை ஒரு காலத்திலே இஸ்ரேலினுடைய தீவிர தேசியவாத கற்பனையாக கருதப்பட்டது. ஏபி இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறது, ஏபி நியூஸ் தெரிவித்திருக்கிறது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த மாதம் காசாவுக்கான தன்னுடைய திட்டத்தின் ஒரு பகுதியாக அதை முன்மொழிந்தார். அதற்கு பிறகுதான் இஸ்ரேலுக்கே ஒரு உதிப்பு வந்தது. இந்த மக்களை அப்படியே வேறொரு நாட்டுக்கு ஏற்றிவிட முடியுமா என்கின்ற ஒரு யோசனை வந்தது. அதற்கு முதல்ல இஸ்ரேலுக்கு கூட ஒரு துணிவு இருக்கவில்லை இவ்வாறு பேசுவதற்கு. ஆகவே கடந்த வாரம் இஸ்ரேலுடைய அமைச்சரவை கூட்டத்திலே காசாவில் இருந்து மீதமுள்ள பாலஸ்தீனியர்களை சுயாதீனமாக அவர்கள் அங்கிருந்து வெளியேற விரும்பினால் நீங்கள் வெளியேறி எந்த நாட்டுக்கும் போகலாம் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டது. இஸ்ரேலின் அமைச்சரவையிலே இந்த விடயம் முன்மொழியப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இது இஸ்ரேலுடைய துணிவை அதிகப்படுத்தி இருக்கிறது என்று அரபு அரசியல் பேராசிரியர் Joseph Massad Middle East Eye என்கின்ற சேனலுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளின் பிற்பகுதியில் ஜெர்மனி மற்றும் இந்த நாசி இணைக்கப்பட்ட ஆஸ்திரேலியாவிலிருந்து யூதர்களை வெளியேற்றுவதற்காக நிறுவப்பட்ட நாஜிக்களின் யூத குடியேற்றத்திற்கான மத்திய பணியகம் எப்படி நடந்து கொண்டதோ அதே போல இப்பொழுது இஸ்ரேல் நடந்து கொள்கிறது. யூதர்கள் முஸ்லிம்களை வெளியேற்றுகின்ற இந்த விடயத்தை ஒப்பிட்டு அவர் சொல்லியிருக்கின்றார், ஜோசப் மசாத் சொல்லியிருக்கின்றார். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இஸ்ரேலில் உள்ள பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களின் குழு ஒரு அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறது, இந்த விரிவாக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கையின் செய்தியை கேட்டு அவர்கள் திகிலடைந்திருப்பதாகவும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு முன்னுரிமை அளிக்குமாறும் இஸ்ரேலிய அரசாங்கத்தை அவர்கள் கோரியிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் இன்னும் ஒரு இடைக்கால ஒப்பந்தத்திற்கு தற்பொழுது யோசித்து கொண்டிருக்கிறது. இப்ப இஸ்ரேலுக்கே மிகப்பெரிய குழப்பம், இந்த டூ பாயிண்ட் டூ மில்லியன் மக்களை எங்கு அனுப்புறது? ஒன்று, வெளிநாடுகள், எந்த வெளிநாட்டுக்கு அனுப்புவது? முஸ்லிம் நாடுகளுக்கு அனுப்புவதா? முஸ்லிம் நாடுகளைத்தான் அவர்கள் குறிவைத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி யூதர்களை எப்படி ஹிட்லர் அனுப்பினாரோ அதே போல இந்த முஸ்லிம் மக்களை எங்காவது அனுப்பிவிட்டு அந்த காணி அப்படியே பிடித்து இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வது என்று அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனா அங்குள்ள மக்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், முதலில் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வழியை பாருங்கள் என்று. ஆனால் இவர் சொல்றார், நெத்தன்யாகு சொல்கின்றார், பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வழி இதுதான் என்று அவர் சொல்கின்றார். இராணுவத்தை விரிவாக்குவது, காசாவை முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவது, அங்குள்ள மக்களை வெளியேற்றுவது, இந்த திட்டத்தை தான் அவர்கள் இப்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலின் இராணுவ ரிசர்வ் படையினரிடமிருந்து இந்த திட்டம் பெரும் சவால்களை எதிர்நோக்கக்கூடும். அதாவது மேலும் காசாவில் போய் சண்டை பிடியுங்கள் என்று சொல்லும் பொழுது சோர்வடைந்துள்ள இஸ்ரேலிய துருப்பினர் அங்கு போவார்களா என்று ஒரு கேள்வி எழுகிறது. பலர் இப்பொழுது பணியாற்ற மறுப்பார்கள் என்றுதான் தெரிவிக்கின்றார்கள். நெதன்யாகு சமீபத்திலே பல ஊழியர்களை இரண்டு உயர்மட்ட இராணுவத்தினரை பணி நீக்கம் செய்ததால் தற்பொழுது ஏனையவர்களும் மீண்டும் பணிக்கு திரும்ப மறுப்பார்கள் என்று இராணுவத்தினரே குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு உள்ளே பாரிய போராட்டங்கள் தற்பொழுது நடைபெறுகின்றன. இராணுவ நடவடிக்கை அல்ல, எவ்வாறாவது பணைய கைதிகளை மீட்டு தாருங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் நெதன்யாகுவை ராஜினாமா செய்யுமாறு அழைப்பு விடுக்கின்றார்கள். ஆனால் என்ன விலை கொடுத்தாவது, எத்தனை உயிர்களை கொன்றாவது அதிகாரத்தில் நீடிக்க அவர் முயற்சிக்கிறார். அல் ஜசீரா இந்த விடயத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறது. போரை தொடர்வதில் எந்த நோக்கமும் இல்லை என்று மக்கள் நம்புகின்றார்கள். ஆனால் போர்தான் ஒரே முடிவு என்று நெதன்யாகு நினைக்கிறார். அரசியல் ஆய்வாளர் ஓரி கோல்பாக் தெரிவிக்கும் பொழுது இந்த போருக்கான முடிவு தொடர்பாக எதுவுமே சொல்ல முடியாமல் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆகவே காசாவை முழுமையாக அபகரித்து இஸ்ரேலோடு இணைப்பதே நெதன்யாகுவின் திட்டம். மக்கள் பெரும் கேள்விக்குறி.